ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech IAS அகாடமில டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய அளவில் தூய்மையான நகரத்துல வந்து சென்னை 38வது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. வாங்க, இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா, மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமலாக்கல பாத்தீங்கன்னா, கடந்த 2014ல தூய்மை பாரத திட்டம் வந்து அமலாக்கப்பட்டாங்க. அந்த கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா, தேசிய அளவில் தூய்மையான நகரத்துல வந்து சென்னை வந்து 38வது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா, திறந்த வெளியில் அசுத்தம் செய்யாத நகரம் வந்து நம்ம சென்னை தான். இதுல அந்தந்த வீடுகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரித்தெடுத்து அமலாக்கப்பட்டதும் நம்ம சென்னையில தான். இது வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில குப்பைகளை அகற்றுதல், அகற்றப்பட்ட குப்பைகளை வந்து தரம் பிரித்தல், கையாளுதல் ஆகியவற்றின் அடிப்படையில் எவ்வளவு மதிப்பெண் கொடுத்திருக்காங்கன்னா, மொத்தம் 6822 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு போன இயரெல்லாம் எவ்வளவு வந்து சென்னை எத்தனாவது இடத்துல வந்து தேசிய அளவில் தூய்மையான நகரம் வந்து இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2017ல, அதாவது கடந்த 2017ஆம் ஆண்டு 235வது இடத்துல வந்து நம்ம சென்னை வந்து இருந்திருக்கு. அது 2018ல 100வது இடத்துல வந்து இருந்திருக்கு. 2019ல 61வது இடத்துல வந்து இருந்திருக்கு. இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா, 2025ல 38வது இடத்துல வந்து நம்ம சென்னை வந்து தூய்மையான நகர பட்டியல வந்து இருந்திருக்கு. இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சென்னை வந்து முன்னேறி வரும் தரம் பட்டியல வந்து நம்ம சென்னை வந்து அமலாக்கப்பட்டிருக்காங்க. தமிழகத்துல பாத்தீங்கன்னா, கோவை 28வது இடத்தையும், மதுரை 48வது இடத்துலையும், திருச்சி 49வது இடத்துலையும் தேசிய அளவில் தூய்மையான நகர் பட்டியல வந்து இடம் பிடித்திருக்கு. நம்ம Hitech IAS அகாடமில TNPSC group 2 and 2Aக்கான test batch start பண்ணியிருக்கோம். இதுல ஜாயின் பண்ண சேர விரும்புறவங்க 9962097000 இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது போல கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்க்கணும்னா நம்ம Hitech IAS Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you aspirant.